அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக ஐந்து கிரக நிலைகளுடைய ஆட்சி பலம் இந்த வாரத்தில் அற்புதமான மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே பல்வேறு வகையில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கப் போகிறது ஏனென்றால் லாபஸ்தானத்தில் ராகுவும் மனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்கு ராசியின் அதிபதி செல்வது வித்யா காரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவது யோகாதிபதி ஆட்சி பலம் பெற்றும் உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பது என அனைத்துமே அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் தர்மத்தின் வாழ்வதனை சோதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாறுதல்கள் நிச்சயம் உண்டு ரிசர்வராசிக்காரர்களுக்கு பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த இரண்டாம் வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக வித்யா காரகரான புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் ஆட்சி பலத்தை இழக்கிறார் இப்படி பல அதிரடியான கிரக நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வழிகளை உருவாக்குகிறது தர்மத்தின் சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய அதிரடியான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசியில் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் இருப்பினும் சுக்கரனின் பார்ப்பு குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு விழிப்பாக அனைத்திலும் செயல்படுவதற்கான இயற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சங்கடங்களை விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது முழு உபகரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் மற்றும் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகளை விளைவித்த சூழ்நிலையில் அவை விளைவித்தும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல பலம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது கனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக கும்பராஜ சஞ்சரிக்கிறாருங்க சனி ராசியில் விற்றுப்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்களை ஊதிய உயர்வு பதவி உயர்வு இடமாறுதல் விடுமுறை உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு தந்திரமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் முறியடிக்கப்பட போகிறது என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க தொழில்துறை வியாபார றையில் பெற்று பெ சஞ்சரிக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உங்களுக்கு அனுபவம் இல்லாத துறைகளிலும் முதலீடு செய்வதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு பங்குச்சந்தை உட்பட அனைத்திலும் அனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் இல்லை என்றால் மேற்கொள்ள வேண்டாம் திட்டமிட்ட செயல்பாடும் அளவான முதலீடுமே மிகப்பெரிய அளவுல லாபத்தை பெற்று தருவதற்கான சூழலை உருவாக்கி என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இந்த இரண்டு நிழல் கிரகங்களுமே தங்களது சஞ்சார தூரத்தில் ஆதிக்கு மேல் கடந்து வலுவிழந்த சூழ்நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இதிலும் ராகு கேதுவினுடைய இந்த சஞ்சார ஏமாற்றத்தை சந்தித்து அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக செவ்வாய் மேசராசியில் சஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான உடைய அமைப்பும் ஒன்பதாம் தேதி வலுவாக பார்க்கப்படுகிறது வித்யா காரகரும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை நுணுக்கமாக சிந்தித்து கையாளுவதற்கான அறிவாற்றல் கிடைக்கிறது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சூழ்ச்சியான தந்திரமான விஷயங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யா புதனின் அமைப்பாலும் மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பாலும் நிறை கிடைக்கிறது எனவே பல வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் வெகு அளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ஏனென்றால் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான ரிசபராசியில் அதற்கு பிறகு ராசியில் வித்யா காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பெரும்பாலும் சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது கலைத்துறை அரசியல் துறை அதிரடியான மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு முதலும் முடிவுமான சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சூரியன் மிக முழுவதுமே ரிசவராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் தேதிக்கு பிறகு அவர் மிக வலுவாக ராசிக்கு மாறுகிறார் இந்த தருணத்தில் குருவும் சூரியனும் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது மிக பெரிய சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி அமாவாசை ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஆறாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது எதிர்பார்க்கக்கூடிய நாரிய வெற்றிகளை சந்திரனின் உச்சத்தின் காரணமாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு ஏனென்றால் ஐந்து கிரகங்கள் மொத்தமாக இந்த வாரத்தில் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகின்றன ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் கிரகணத்தில் சந்திரன் மற்றும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார் ஐந்து கிரக நிலைகளுடைய இந்த சிறப்பான அமைப்பு என்பது நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை நீங்கள் தொழில் உத்தியோகம் குடும்பம் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் சந்தித்திருந்தாலும் அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் பிறருக்கென்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய வகையில் தர்மம் வெல்லுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிகப்பெரிய அளவுல நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது விசுவராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ஜென்ம குரு இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஜென்மராசியிலிருந்து இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே விலகுவதால் நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ரிசவராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் ஒன்பதாம் தேதி வித்யா புதன் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார் எனவே உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் வலுவாக கிடைக்கிறது ராசியின் அதிபதி பதிமூன்றாம் தேதி முதல் ஜென்மராசியை விட்டு விலகி குணஸ்தானத்திற்குள் நுழைகிறார் எனவே பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும் அரசியல் துறையில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு கலைத்துறையிலும் அற்புதமான வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இந்த வாரத்திற்கு பிறகு ஜென்மராசியை விட்டு விலகுகிறார் எனவே பல வகையில இருந்து வந்த அலைச்சல்கள் ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கிறது அது மட்டுமல்லாது பல விஷயங்கள்ல அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார் எனவே சக பணியாளர்கள் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர் என அனைவரிடமும் இருந்த சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை நிழல் கிரகமான ராகு லாபத்திலும் தோற்றக்காரர்களான கேது பஞ்சமத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் லாபத்தை பெற்று தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பங்களை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் விரயத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே விரய செலவுகள் அதிகரிக்கும் அந்த விரய செலவுகளை மங்கள காரகனின் அமைப்பு காரணமாக சுப விரயங்களாக மாற்றுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை பல்வேறு வகையில் உங்களை விரோதியாக நினைத்தவர்களுடைய மனநிலையிலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் துவக்கத்தில் உச்சம் பெற்று ஜென்ம ராசியிலும் அதற்கு பிறகு ரெண்டு மூன்று நான்கு என பல இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறார் பெற்றும் நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் மேலும் இயன்றால் குலதெய்வ வழிபாட்டை இந்த வாரத்தில் மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிசவராசிக்காரர்களுக்கு